அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் கோலா உருண்டை செய்ய மட்டன், நம்ம வீட்டு குழம்பு மசாலா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மிளகு, சோம்பு, உப்பு போட்டு நம்ம மட்டனை ஓரளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதோட வந்து நம்ம வெங்காயம், நறுக்கின வெங்காயம், பொரியலத்தூள், சோம்பு, மிளகு போட்டு பவுட்ரு பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து பிசைஞ்சு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு உருண்டையாக உருட்டி நம்ம கோலா உருண்டை போடலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம பொரிச்சு எடுக்க தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நம்ம நல்லா நான் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம நைஸாக வந்து பிணைஞ்சிக்கிடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி அதிகமாக இஞ்சி, மிளகு போட்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கிறணும். அப்போ தான் நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும் கோலா உருண்டை. நம்ம உருண்டையாக உருட்டியாச்சு. இதை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தீயை குறைச்சி வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுக்கணும்.
கம கமன்னு வாசமாக இருக்குது கோலா உருண்டை. நம்ம அந்த கோலா உருண்டையை அதே மாதிரி பொரித்து குழம்பும் செய்யலாம். கோலா உருண்டை குழம்பும். இன்றைக்கி நம்ம கோலா உருண்டை தான் போடுறோம். பொரி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கொரியல்ல பவுட்ரு மட்டும்தான் இதில் சேர்த்துக்கிறோம், வேறு எந்த மாவும் போடக்கூடாது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உருண்டை வெடியாமல் சூப்பராக இருக்குது. உருண்டை நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு கோலா உருண்டை. ஹரி ஒரு கோலா உருண்டை எடுத்துக்க, எடுத்துக்க ஹரி, உன்னைய நான் காட்டலை, எடுத்துக்க ஹரி, எடுறா சாப்பிட்றா. ஏங்க கோலா உருண்டை செஞ்சு எடுத்துக்கோங்க.
மதியம் கோலா உருண்டையா? சண்டேனாலே நம்ம வீட்டில் ஸ்பெஷல் தான் கோலா உருண்டை, விரா மீன்.
ஆ சாப்பிடுங்க.
என் மனைவிக்கு இன்றைக்கி அன்னை தின நல்வாழ்த்துக்கள். கோலா உருண்டை சூப்பர்.
Thank you. மேனே கோலா உருண்டை எடுத்துக்க. எப்போ இருக்குன்னு இப்போ நீ சொல்லணும். நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா? ம்.